ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பச்சை பயிறு இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு துவரம் பருப்பு, ஒரு கப்பு உளுத்தம் பருப்பு, ஒரு கப்பு பொட்டுக்கடலை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு கப்பு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். எந்த கப்பில் வேணால் அளவு எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனியா, ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, ஒன்றரை டீஸ்பூன் சீரகம் எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அது மிளகாய் அரை கப்பு ஃபுல் கப்பு எடுத்துருக்கேன், அதுவுமே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். உங்கள் காரத்துக்கு உங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கலாம். இந்த பருப்பெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை போட்டு கொஞ்சம் கை சூடு பொறுக்கிற அளவு வறுத்து கொண்டு வந்து பருப்பில் போட்டுடலாம். மிச்ச பொருளெல்லாம் அப்படியே வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுவுமே பருப்பில் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு தூளும் பெருங்காயத்தூளும் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாமே ஒட்டுக்கு கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். ஆறினப்புறம் மிக்ஸி ஜாரில் பாதி பாதியாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டிங்கன்னா கூட டேஸ்ட் அருமையாக இருக்கும். நான் தோசைக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி நான் தோசை தான் செய்திருந்தேன். தோசைக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். போட்டு நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சும்மா டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you.